ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு விதமான ஊறுகாய். ஒன்று வந்து ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி, இன்னொன்று வந்து ஒன்லி காரசாரமான ஊறுகாய். இது ரெண்டுமே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் அண்ட் ஸ்பைசி மேங்கோ வந்து நம்ம நார்த் இண்டியன் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம சப்பாத்தி அண்டு பூரி அதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இன்ஸ்டன்ட் சுண்டா. இன்னொன்று வந்து காரசாரமான நம்ம ஒரு சவுத் இண்டியன் ஸ்டைல் ஊறுகாய். இது ரெண்டுமே பண்ணி வச்சுட்டோம்னாக்கா, ரெண்டு டைப்பும் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம என்ன பண்ணுறோமோ அது தகுந்த மாதிரி தொட்டுண்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது வீட்டில் பண்ணும்பொழுது கண்டிப்பாக ஆரோக்கியமாக தான் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாங்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா டைட்டாக திக்காக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் அமுங்குற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இது ரெண்டுமே வந்து நம்ம தோல் சீவிட்டு தான் பண்ண போகிறோம். ரெண்டு மாங்காய்க்குமே தோல் சீவிடுவோம். தோல் சீவிட்டு பண்ணும்பொழுது நம்ம வந்து அது காரசாரமான ஊறுகாய்க்கும் நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் அண்ட் ஸ்பைசிக்கு கண்டிப்பாக வந்து தோல் சீவிட்டு தான் பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம இது முடித்ததுக்கப்புறம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மாங்காவை நீங்கள் இது பண்ணினோடனே இன்னொரு மாங்காவையும் இதே மாதிரி தோல் சீவி எடுத்து வச்சிடலாம். இப்போது இதில் வந்து ஒரு மாங்காவை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துப்போம். ஒரு மேங்காவை எடுத்துகிட்டு துருவணும். அந்த துருவியில் வந்து பெரிய ஹோல் வச்சு நல்லா துருவிடுங்க. இது எவ்வளோ துருவுறோமோ அதை வந்து நம்ம மெஷர் பண்ணணும். மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ஸ்வீட் சேர்க்கணும். இப்போ துருவியாச்சு. இதை ஒரு கப் எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் இந்த துருவின மாங்காவை அளந்துக்கோங்க. அளந்துட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ ஒரு கப்பு போட்டிருக்கோம். மிச்சம் இருக்கிற இந்த துருவலையும் வந்து நல்லா அளந்துடுவோம். அளந்து பார்க்கும்போது ஒரு கால் கப் அளவுக்கு, கண்டிப்பாக அரை கப்பு இல்லை, ஸோ கால் கப்புன்னு நம்ம எடுத்துப்போம். 1.25 கப்பு நம்ம துருவின மாங்காய் இருக்குது. இதே அளவுக்கு வந்து நம்ம சர்க்கரை சேர்க்கணும். இந்த சுண்டாவுக்கு வந்து சர்க்கரை தான் ஃபுல்லாகவே சேர்ப்பாங்க. நான் கொஞ்சம் வெல்லமும் சேர்க்க போகிறேன். இப்போ மாங்காய் எவ்வளோ அளந்தோமோ அதே மாதிரி சர்க்கரை, ஒரு கப்பு சர்க்கரை, ஒரு கால் கப்பு வெல்லம் சேர்க்குறேன் நான். இதில் வந்து ஒரு ஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது வந்து ஆக்சுவலி குஜராத்தி ஸ்பெஷல். ஸோ அவங்க வந்து சம்மரில் பண்ணி வச்சுப்பாங்க. இது மாதிரி நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ண போகிறோம். இதை அப்படியே ஒரு 30 மினிட்ஸ் விட்டுடுவோம். இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் ஓமம், இன்னொரு கால் டீஸ்பூன் கருஞ்சீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, இது கூட 2 ஏலக்காய். கடைசியில் ஏலக்காய் பொடி கூட சேர்க்கலாம். பட் நான் இவ்வளவும் வறுத்து பண்ண போகிறதுனால இது கூட 2 ஏலக்காய் வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். நான் கொஞ்சமான அளவில் இருக்கிறதுனால அந்த தாளிக்கிற கரண்டிலேயே வறுக்கிறேன். வறுத்து நல்லா கோயர்ஸாக ஒரு பொடி பண்ணி வச்சுடுங்க, கொர கொரன்னு.
இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த மேங்கோ மிக்சர் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுன்னு இருக்கு, நல்லா கலந்துண்டு. ஸோ 30 மினிட்ஸ்க்கு இது விட்டுட்டு நம்ம பண்ணும்பொழுது சரியாக இருக்கும். இப்போது கடாயை ஹீட் பண்ணிவிட்டு இந்த கலவையை அப்படியே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நம்ம இந்த சட்டி சூடானதுக்கப்புறம் மீடியமில் வச்சு குக் பண்ண ஆரம்பிங்க. கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ரொம்ப கைவிடாமல் கலக்கணும்னு இல்லை, கொஞ்சம் அப்பப்போ கலந்து விட்டுட்டே இருங்க. இது ஏன்னா நம்ம வெல்லம் சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால பாகு பதத்துக்கு மாறும். ஸோ அதனால் நம்ம வந்து கலந்துட்டே இருந்தால் தான் தெரியும். இப்போ பாருங்கள், நல்லாவே பாகு பதம் வந்திருக்கு. இதுக்கு வந்து நம்மளுக்கு சிங்கிள் ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி, அதாவது கம்பி பதம் சொல்லுவாங்களோ அது வரணும். ஒரே ஒரு டீஸ்பூன் நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த ஸ்பைஸ் பவுடரை சேர்த்துடலாம். ஸோ இதுதான் ஒரு அபாரமான சுவையை கொடுக்கும். இப்போ ஆல்மோஸ்ட் டன். அதனால் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறினப்புறமே நீங்கள் தொட்டு பார்த்தா தெரியும் உங்களுக்கு அந்த கம்பி பதம் இருக்கிறது தெரியும். அவ்வளோதான், இது வந்து ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். இது வந்து கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இதை அப்படியே வச்சுடுவோம். ஆறினப்புறம் நம்ம மாற்றிக்கலாம் ஒரு ஜாருக்கு. இப்போ இன்னொரு டைப்பு ஊறுகாய் வந்து இந்த தோல் சீவி வச்சுருந்தோம் இல்லையா, இந்த மாங்காய் வந்து துண்டுகளாக நறுக்கிடுங்க. நான் வந்து இந்த மாதிரி பீசஸ் போடுறேன். நீங்கள் நீள வாக்கில் வேணால் நீள வாக்கில் போட்டுக்கலாம், நல்லா பொடியாக வேணும்னா பொடியாக நறுக்கிக்கலாம், கொஞ்சம் பெரிய பீஸாக வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம். நான் வந்து இந்த மாதிரி நறுக்கிறேன். ஸோ ஒரே மாதிரி நறுக்கிக்கோங்க, எப்படி நறுக்கினாலும் அதுதான். இப்போ இது ரெடியாக இருக்குது. இதுக்கும் ஒரு பொடி ரெடி பண்ணணும். 2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம். இதையும் நான் வந்து அந்த கைக்கரண்டிலேயே வச்சு நல்லா வறுக்க போகிறேன். ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆறின அப்புறம் நம்ம வந்து இதையும் வந்து இந்த கொர கொரன்னு கொஞ்சம் திரித்து வச்சுக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக ஆக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது நல்லா வறுப்பட்ட அப்புறம் தட்டுக்கு மாற்றிட்டு ஆறின அப்புறம் பொடிச்சு வச்சுடுவோம். ஸோ இதுவும் இப்போ ரெடி ஆகிடுதுன்னா நம்ம ஊறுகாய் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். பொடி ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு அதில் வந்து நறுக்கின மாங்காயெல்லாம் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் நல்லா குமிச்சு ஒரு டீஸ்பூன் போடுறேன் pink salt, 2 teaspoon chilli powder போடுறேன். நம்ம பொடிச்சு வச்ச இந்த வெந்தயம் கடுகு பொடி அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துப்போம், சரியாக இருக்கும். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே கம்பைன் ஆகட்டும். நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கரண்டியை சூடு பண்ணி இல்லைனா கடாயை சூடு பண்ணிக்கோங்க, எதுனாலும் சரி. 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் விடுறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு தாளிச்சிட்டு அரை டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு கொத்து கருவேப்பிலை, இதையும் தாளித்து நம்ம அந்த ஊறுகாயில் சேர்த்துடுவோம்.
அவ்வளோதான். இது நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட அப்புறம் கொஞ்சம் ஏன்னா சூடாக எண்ணெய் ஊற்றிருக்கோம்ல, அந்த பாத்திரம் சூடாக ஆறட்டும். நான் வந்து இந்த ஊறுகாவை ராத்திரி ரெடி பண்ணுறேன். ஏன்னா ராத்திரி ரெடி பண்ணி வச்சுட்டேன்னாக்கா எனக்கு மறுநாளைக்கு சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இது ஓவர் நைட் அப்படியே விடுறதுனால சூப்பராக செட் ஆகி அருமையாக இருக்கும். நம்ம வந்து ஆனால் இது இன்ஸ்டண்ட்டாகவே சாப்பிடலாம். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு நான் மூடி வச்சுடுவேன். மறுநாள் காலையில் எழுந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக கொஞ்சம் தண்ணி விட்டுன்னு இருக்கும். அந்த உப்பு காரம் எல்லாம் சேர்ந்து நல்லா ஆறினப்புறம் இந்த மாதிரி சூப்பராக ஒரு காம்பினேஷனில் இருக்கும். சாப்பிட்றது பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம ஒரு கண்ணாடி ஜாருக்கு மாற்றி வச்சுடுங்க. ஈரம் இல்லாமல் ஸ்பூன் யூஸ் பண்ணும்போதும் ஈரம் இல்லாமல் யூஸ் பண்ணினீங்கனாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி ஊறுகாவே நம்மளுக்கு ஒரு மாதம் இருக்கும். ஆனால் இந்த மாங்காயெலாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப சட்டுன்னு காலியாகிற மாங்காய், எல்லாருக்கும் பிடிச்சது. இது வந்து நம்மளுக்கு வந்து தால் ஃப்ரை, கர்ட் ரைஸ், நமக்கு மிளகூட்டல், பொரிச்ச குழம்பு, கீரை மசியல் பண்ணிட்டு தொட்டுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து நம்ம இந்த சுண்டாவையும் நம்ம ஒரு ஜாருக்கு மாற்றிடுவோம், கண்ணாடி கண்டெய்னருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கனாக்கா சப்பாத்தி, பூரி, பராத்தா, ப்ரெட்டு கூட தொட்டுக்கலாம். நம்ம ஊர் அடை நம்ம வெல்லத்துக்கு பதிலாக இதை தொட்டுனானா நல்லா ஸ்வீட் அண்ட் ஸ்பைஸியாக இருக்கனால ரொம்பவே அருமையாக இருக்கும். ரெண்டு வகை ஊறுகாவும் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரெண்டுமே டைனிங் டேபிளில் வச்சுட்டோன்னா எப்படி வேணும்னாலும் சாப்பிட்டுக்கலாம். உணவே மருந்து. Health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.